குறை என்ன சொல்லலாம் தாராளமா.
கஞ்சி இருக்குல்ல, கஞ்சி நாங்கள் உண்மையாக பழசை திருப்பி பார்த்துனாங்க. இன்றைக்கு நல்ல சாப்பாடு, அதுவும் மண் சட்டியில்.
இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான காணொளி என்று சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் சமையல் காணொளி போட்டதில் நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க, தீபா நாங்கள் ஊருக்கு வரைக்கும் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வருவோம்ண்டு. அந்த வகையில் இன்றைக்கும் என்ற ஒரு உறவுகள் என்றே சொல்லலாம். என்ற தொடர்ச்சியான வீடியோக்களை பார்த்து கண்டிப்பாக இந்த கையால் சாப்பிடணுமன்றதுக்காக புலம்பெயர்ந்த உறவரால் இன்றைக்கு எங்களோட வீட்டை வர போகிறாங்க. இப்போ அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு வெளியில் போக போகிறோம். முதல் போயிட்டு பொருட்களை வாங்கிட்டு வந்து அதுக்கு பிறகு நாங்கள் கெதியாக சமைச்சிடுவோம். ஏன்னா இப்போ அவங்க வரைக்கும் நாங்கள் சாப்பாடு எல்லாம் தயார் நிலையில் வச்சுருக்கணும். அதோட இன்றைக்கு வெள்ளிக்கிழமை எங்களோட கையால் மரக்கறி சாப்பாடு தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு ஒரு விருந்தே போட்டுடலாம் நாங்கள். இப்போ நாங்கள் போயிட்டு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ கஜன் தான் இன்றைக்கு வெட்டு பொருள், அதாவது வெட்டுற வேலையெல்லாம் இன்றைக்கு கஜன் கையில் ஒப்படைச்சாச்சு. இப்போ நான் வந்து அடுத்தது என்ன செய்ய போகிறேன், இன்றைக்கு ரெண்டு அடுப்பு வேறு பானையில் தான் இன்றைக்கு சோறு வைக்க போகிறோம். ஏன்னா மண் பானையில் சிவப்பரிசி சோறு வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க அதெல்லாம் மிஸ் பண்ணுவாங்க தானே. அப்போ எதையுமே நாங்கள் மிஸ் பண்ணாமல் சரியாக எல்லாத்தையுமே செய்து கொடுக்கணுன்றதுக்காக இன்றைக்கு மண் பானையில் தான் சோறு வைக்க போகிறோம். சரி, இப்போ நாங்கள் முதல்ல வந்து அடுப்பை மூட்டி இந்த பானையையும் இதில் இப்போ பருப்பும் ரெடியாக வச்சிருக்கிறோம். ரெண்டையும் வச்சிருவோம் அடுப்பில். சரி, இது கொஞ்சம் எரியட்டும், அதுக்குள்ளே அடுத்ததை மூட்டிடுவோம். சரி, இப்போ அடுப்பு நல்லா எரியுது. முதல்ல நாங்கள் வந்து பருப்பை வச்சிருவோம். பருப்பு கழுவி அதில் உள்ளியும் போட்டு மஞ்சளும் போட்டு பருப்பு அவிய வச்சிருக்கு. குத்தரிசி மண்பானையில் குத்தரிசியோட மரக்கறி சாப்பாடு நல்லா இருக்கும். இப்போ மூடி வச்சிருவோம். சரி, இப்போ பருப்பு வந்து அவிஞ்சிட்டு இன்னும் இதுக்கு தேங்காய் பாலை விட்டு இறக்கினா சரி. அடுத்தது இப்போ அரிசி வச்சாச்சு. இப்போ பருப்பு பாருங்க நல்லா அவிஞ்சிட்டு. முதல்ல நான் என்னென்னா பருப்புக்குள்ளே தண்ணியும் உள்ளியும் போட்டு அவிய வச்சுருந்தேன்னா, பிறகு கொஞ்சத்தால ரெண்டாவது பால் விட்டு அதையும் சேர்த்து அவிய வச்சுருந்தேன். இப்போ இதை இறக்கிட்டு அடுத்தது வந்து தாளித்து ஊற்றினா பருப்பை இறக்கிடலாம். இப்போ இதை இறக்கிடுவேன் கீழே. பருப்பு வச்சு அதே சட்டியில் பருப்பை மாற்றி எடுத்துட்டு இப்போ அதுலேயே தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துட்டு இதுக்குள்ளே பருப்பை ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு முதலாவது பாலை விட்டு இறக்கினா பருப்பு கறி ரெடி.
கொஞ்சமாக விட்டாக்கா பருப்புக்கு வந்து கடைசியாக உள்ளி மிளகு குத்தி போடுவாங்க வாய்வுக்காக. ஆனால் அது என்னென்னா பருப்பு வந்து கொஞ்சம் வெள்ளைக்கறியாக இருக்கணும். அப்போ அதனால நான் அன்றைக்கு மிளகு போடையில் உள்ளி வந்து பருப்பு அவிய வைக்க போட்டு அவிய வச்சுட்டேன். இப்போ இது ஒரு கொதி கொதிச்சுட்டா இறக்கிடலாம். இப்போ பருப்பை வந்து இறக்கி வச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து கத்தரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து சட்டி அடுப்பில் வச்சிடுவோம். சட்டி நல்லா சூடாகட்டும். அதுக்கிடையில் இந்த வெட்டி எடுத்து வச்சிருக்கிற கத்தரிக்காய்க்கு உப்பும் மிளகாத்தூளும் போட்டு புரட்டி எடுத்துடுவோம். ஏண்டா இது வந்து நாங்கள் கத்தரிக்காவும் கடலையும் சேர்த்து வைக்க போகிறோம். அப்போ அதனால் உப்பும் மிளகாத்தூளும் போட்டு தான் புரட்டி வைக்கணும். இப்போ இந்த கத்தரிக்காய் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடுவோம். இன்றைக்கு வந்து இந்த கத்தரிக்காவும் கடலையும் எப்படி வைக்கிறதுன்றதை உங்களுக்கு வீடியோ போட இல்லாத. ஏன்னா இப்போ எல்லாரும் வர போகிறாங்க தானே. இப்போ அவங்க வாரத்துக்கு முதல் நாங்கள் சுட சுட சமைச்சு ரெடியாக வச்சுருக்கணும். வர விட்டு சாப்பாடு பரிமாறுற மாதிரி இருக்கணும். அதனால இன்னொரு நாள் கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்காக நான் போடுறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டு இந்த கத்தரிக்காவை போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். இந்த கத்தரிக்காய்க்கு மிளகாத்தூளும் உப்பும் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ கத்தரிக்காய் வந்து அங்கே பொரியட்டும். அதுக்கிடையில் நாங்கள் இந்த கேரட் சம்பலுக்கு ரெடி பண்ணி வைப்போம். ஆனால் இப்போ கேரட் சம்பல் செய்யலை, கடைசி நேரம் கேரட் சம்பளம் செய்வோம். அதுக்கு சின்னனா கேரட் வந்து துருவி வச்சிருக்கு. இந்த கேரட்டோட சேர்த்து இப்படி சின்ன சின்னனா வெட்டி வெள்ளரிக்காய் போட்டிருக்கு. இப்போ அடுத்தது வந்து வெங்காயத்தை இதில் வெட்டி போட்டுருவோம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கடிபடுற மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஆகலம் சின்னனாகவும் வெட்டக்கூடாது, ஆகலம் பெருசாகவும் வெட்டக்கூடாது. கொஞ்சம் கடிபடுற அளவுக்கு வெட்டி போடணும். அடுத்தது வந்து பச்சை மிளகாவை நல்லா வட்டம் வட்டமாக வெட்டி போட்டுருவோம். இது வந்து இப்போ செய்யலை, கடைசியாக எல்லா கறியும் முடித்து கடைசியாக இதை அப்படியே பிசைஞ்சு எடுத்துட்டா சரி. இப்போ கத்தரிக்காய் நல்லா பொரிஞ்சிட்டு இனி கத்தரிக்காவை இறக்கிடுவோம். பார்த்தீங்களா, கத்தரிக்காவை பொரிக்கிறதுக்கு இடையில நான் போய் கேரட் சம்பலுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். இது குத்தரிசி. குத்தரிசி அவியறதுக்கு லேட் ஆகும். எப்பயுமே குத்தரிசி அவியறதுக்கு நேரம் வேணும். அதனால தான் அதுக்குன்னு ஒரு தனி அடுப்பும் ஒரு பானையையும் கொடுத்தாச்சு இருந்து அவியுங்கண்டு. இந்த குத்தரிசி அவிஞ்சிட்டு வரைக்கும் இந்த தண்ணி இருக்குது தானே, இந்த தண்ணியை வடிகட்டு வந்தானே, அந்த தண்ணியை எடுத்து வச்சு அந்த தண்ணிக்குள்ள கொஞ்சமாக தேங்காய் பால் போட்டு அவங்க வந்தோடனே இன்றைக்கு அதை தான் உங்களுக்கு முதல்ல நாங்கள் குடிக்க கொடுக்க போகிறோம். இந்த ஜூஸ் ட்ரிங்க்ஸோட அதெல்லாம் இல்லை. ஏன்னா எல்லாருமே ஆசைப்படுறது என்ன, இந்த கிராமத்து வாழ்க்கை. நாங்கள் நினைச்சதெல்லாம் இப்படி அனுபவிச்சு கொண்டு இருக்கிறோம். புலமேந்து போயிருக்கிற எங்களோட உறவுகள் எல்லாம் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கு அவங்க வாழ்க்கையிலேயே மிஸ் பண்ணக்கூடாது, மறக்கவே கூடாதுன்ற அளவுக்கு நாங்கள் சாப்பாடு செய்து கொடுக்கணும். அதுதான் என்னோட ஆசை. இப்போ நாங்கள் கத்தரிக்காய் பொரிச்சு இறக்கிட்டோம். அதே எண்ணெயில் வந்து இந்த அப்பளம் மிளகாக்களை பொரிச்சிடுவோம்.
இங்கே அப்படியே காட்டுங்க, சோறு பாருங்க பொங்குது நல்லா. வாவ், சோறு அவிஞ்சிட்டு. அடுத்தது மோர் மிளகா. எப்படியுமே மரக்கறி ஏண்டா அப்பளம் மிளகா அதெல்லாம் இருக்கணும். சரி, மோர் மிளகா அதையும் பொரிச்சாச்சு. என்னுடைய ஸ்பெஷல் கறி மிளகா பொரியல். கறி மிளகாவை வெட்டி உப்புல போட்டு வச்சிருக்கிறேன், அதையும் பொரிச்சு எடுத்துருவான். சரி, இப்போ அங்கே கறி மிளகா பொரியட்டும். அதுக்கிடையில் சோறு தயாராகிட்டு இப்போ அந்த தண்ணியை வடிச்செடுத்துருவோம். இன்றைக்கு இந்த தண்ணி முக்கியமாக எங்களுக்கு வேணும். இப்போ கஞ்சியை நல்லா வடிச்செடுத்தாச்சு. இப்போ திருப்பியும் இதே தணலில் வச்சிடுவோம். அப்படியே அடுப்பில் வச்சிடுவோம். இப்போ பாருங்கள், கறி மிளகாவும் நல்லா புரிஞ்சிட்டு நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு இறக்கிடுவோம். இப்போ இந்த வடித்து வச்சிருக்கிற கஞ்சி இதை வந்து இந்த பானையில் ஊற்றி வைப்போம். அப்படியே அவங்க வந்தோன்னே கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி அது கொஞ்சம் ஆறட்டும். சுட சுட குடித்தா நல்லா இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் ஆறட்டும். இப்போ எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாயிட்டு இதில் கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டுட்டு அதுவும் வெடிக்குது. இதில் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம். இப்போ நாங்கள் வந்து இதில் முள்ளங்கியை அப்படியே எண்ணெயிலேயே வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ அதுக்கு வந்து பிஞ்சு மிளகாய் வெட்டி போட்டுருவோம். எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டு இருந்தால் சரி, அடுப்பில் வச்சு வச்சு இருக்கிறது தான் வேலையாக இருக்கணும். ஏண்டா அடுப்பை மூட்டிட்டா சரி, அது கெதியாக எரிய வலிக்கிட்டுறோம். என்ன கேஸ் அடுப்பு, இந்த மண் சட்டியிலேயே மண் அடுப்பில் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி வருமா? இப்போ முள்ளங்கியை போட்டுருவோம். வெங்காயம் வந்து அதிகளவாக வதங்க தேவையில்லை இதுக்கு. ஏன்னா முள்ளங்கி வந்து நல்லா வதங்கணும். இதுக்கு தேங்காய் பால் பெருசாக விடவே போகிறதில்ல. அப்போ அதனால் எண்ணெயில தான் இந்த முள்ளங்கி வெங்காயம் எல்லாம் வதங்கணும். இப்போ மேலால் தக்காளி பழம் கொஞ்சம் போட்டுருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அப்படியே எண்ணெயிலேயே வதக்கி வதக்கி எடுக்கணும். இப்போ வந்து நாங்கள் இந்த எடுத்து வச்சிருக்கிற கஞ்சியில் முதலாவது தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றி சுட சுட அப்படியே வச்சிருவோம். இந்த சூட்டோடைய பாலை ஊற்றிடுவோம்னா கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுவோம். இதுக்கு உப்பெல்லாம் போட தேவையில்லை. ஏன்னா அரிசியில் உப்பெல்லாம் போட்டு தானே அவிய வைக்கிறது. அப்போ அதனால இந்த தண்ணியிலேயே உப்பு இருக்கு. இங்கே பாருங்க, இதில் தேங்காய் சொட்டு வெட்டி வச்சிருக்கு. அதையும் இந்த கஞ்சிக்குள்ளே போட்டுருவோம்.
எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு இதுதான் நாங்கள் அவங்களுக்காக வச்சிருக்கிற welcome drink என்று சொல்லலாம். இப்போ வந்தோடனே நாங்கள் ஒரு ஜூஸ் கரைச்சி கொடுப்போம், அப்படி இல்லாட்டி சோடா ஊற்றி கொடுப்போம். இல்லை என்னிடத்துல அதுக்கான வாய்ப்பே இல்லை. வந்தோடனே இந்த கஞ்சி தண்ணி தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வாழ்நாளில் மறக்கவே முடியாத ஒரு கஞ்சி தண்ணியாக இருக்கணும். ஏன்னா இப்போ வர்ற பங்கு இருக்க ஜூஸாக இருக்கட்டும் இல்லை ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும் எல்லாமே குடிச்சு கொண்டே இருப்போம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க அந்த பழைய ஞாபகங்களெல்லாம் மீட்டு பார்க்கணுன்றதுக்காக தான் இதை எடுத்து வச்சிருக்கு. இப்போ இதை அப்படியே நாங்கள் ரெடியாக வச்சிருவோம் அவங்களுக்கு. முள்ளங்கி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிட்டு இந்த நேரத்தில் இடித்து வச்சிருக்கிற இந்த செத்தல் மிளகாய் இதை இதுக்குள்ளே போட்டுருவோம். அடுத்தது வந்து இந்த முள்ளங்கிக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் நல்லா அப்படியே கிண்டி அப்படியே எண்ணெயில் வதக்குவோம். இப்போ அடுத்த அடுப்புலையும் சட்டியை வச்சிருவோம். ஏன்னா நேரம் போய் கொண்டிருக்கு. இந்த சட்டி சூடாகட்டும். இதில் வந்து நாங்கள் இந்த முள்ளங்கி கீரையை சுண்ட போகிறோம். இப்போ எண்ணெயை ஊற்றிடுவோம். எண்ணெய் சூடாயிட்டு இதில் கடுகு போட்டுருவோம். இப்போ சின்னதாக வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாவை இப்படி சரித்து வெட்டி போட்டுருவோம். இது வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்கிடையில் இங்கே முள்ளங்கியை பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா எண்ணெயில் இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் பொன்னிறமாக வதங்கினதுக்கு பிறகு நாங்கள் அந்த சின்னதாக வெட்டி வச்சிருக்கிற முள்ளங்கி கீரையை போட்டாச்சு. அடுப்பு வந்து அவ்வளோவா எரியக்கூடாது, தணல்லையே இருந்து தான் கீரையை அவிச்செடுக்கணும். இப்போ மேலால் உப்பும் தூவி அப்படியே வதக்கிடுவேன் நல்லா. இப்போ இது ஒரு கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இதுக்கிடையில் முள்ளங்கியை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ முள்ளங்கி பாருங்கள், எண்ணெயில் அப்படியே நல்லா வதங்கிட்டு இந்த நேரத்தில் ஒரு கொஞ்சமாக முதலாவது பால் விட்டுருவோம். இப்போ இந்த கீரைக்கு வந்து தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுருவோம். இப்போ கீரை வந்து நல்லா வதங்கிட்டு இப்போ கீரையை இறக்கிடுவோம். இப்போ வந்து நாங்கள் சமைச்சு முடிச்சிட்டோம். என்னென்ன சமைச்சிருக்கிறோம்னு பார்ப்போம். அப்படியே வாங்க கிட்ட கொண்டு காட்டுங்க. குத்தரிசி சோறு, இது அவங்களுக்குரிய welcome drink தயார். இது கேரட் சம்பல் இன்னும் போடையில் கடைசியாக போடுவோம்.
அடுத்தது கத்தரிக்காவும் கடலையும் போட்டு குழம்பு. இது முள்ளங்கி அப்படியே எண்ணெயில் புரட்டி வச்சிருக்கிறோம். இது கீரை, அதாவது முள்ளங்கி கீரை, பருப்பு ஒன்று மிஸ்ஸிங்கு, அப்பளம் மிளகா பொரிச்சு வச்சிருக்கு. அது கடைசி நேரம் வெளியில் கொண்டுருவோம், இல்லாட்டி இளவாடிடும். இப்போ நாங்கள் சமைச்சு தயார். இப்போ அவங்களும் வந்து கொண்டிருக்கிறாங்களாம், ஃபோன் பண்ணிட்டாங்க. அதுக்கிடையில் அங்கே பாயாசமும் தயாராகி கொண்டிருக்கு. இவ்வளவும் தான் நாங்கள் இன்றைக்கு அவங்களுக்காக சமைச்சு வச்சிருக்கிறோம். இப்போ அவங்களும் வந்து கொண்டிருக்கிறாங்களாம், நாங்களும் ரெடியாக இருக்கிறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். எப்படி என்ன சொல்கிறது, அந்த ஒரு எக்ஸாம் எழுதிட்டு எக்ஸாம் ரிசல்ட்ஸுக்காக வெயிட் பண்ணுவோம், அப்படி ஒரு ஃபீல் ஆயிருக்கு. வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கேன். இவ்வளோ நாளும் நாங்களே சமைச்சு நாங்களே சாப்பிட்டு பார்த்து சொல்லி கொண்டிருந்தோம். இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வெளியில இருந்து ஒரு ஆட்கள் வந்து சமைச்சதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. கடவுளே, அதை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருப்போம். அது மட்டும் வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ளே நான் போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
இல்லை, உனக்கு இல்லை.
நான் கேட்டு வாங்கி சாப்பிடுவேனா?
நான் கண்டிப்பாக கட்டுவாங்க. நான் முன்னாடி வந்து சாப்பிட்றது.
நல்லா இருக்குமென்னு நம்புறேன். குறை என்ன சொல்லலாம் தாராளமா.
ம்,
சொல்லுங்க சாப்பிடுறதுக்கு
நல்லா இருக்கு உண்மையா தீபா.
என்ன கடையில் அப்பதான் தெரியும் எல்லாம் வெளியே சாப்பிடுங்க.
பருப்பு.
ஓகே, கத்தரிக்காயும் கடலையும் குழம்பு, மற்றது கேரட், இது வந்து முள்ளங்கி.
ம், இது முள்ளங்கியே.
ஓ முள்ளங்கி, இது முள்ளங்கி கீரை.
ஆ ரைட்டு. ம் ம்,
முள்ளங்கி நான் தரேன். நல்லா இருக்கா?
நல்லா முள்ளங்கி அந்த மரக்கீரை மாதிரி சீவி. ம், பார்க்கலாம் சார். நான் இதில் பார்த்தேன்னா நான் அருமையாக நான் நெடுகலம் கிட்டத்தட்ட 5-6 சாப்பாடு ஒருக்கா பைத்தங்காய் பிரட்டல், மற்றது வெந்தய குழம்பு, அப்படி பார்த்த மற்ற ஞாபகம் இது வரையில் உண்மையில் அருமையாக இருந்தது சாப்பாடு. அருமை. இன்றைக்கு நல்ல சாப்பாடு, அதுவும் மண் சட்டியில் எங்களோட பழைய முறையில் வந்து சாப்பாடு தந்து, அதுவும் வந்து என்ன அந்த கஞ்சி இருக்குல்ல, கஞ்சி நாங்கள் உண்மையாக பழசை திருப்பி பார்த்து நாங்கள். மற்றது பாயாசம் எல்லாமே அருமையான சாப்பாடு. உண்மையில் மிரக்கறி, நீங்கள் ஒரு கிறிஸ்டியனாக இருந்தோண்டா மிரக்கறி சூப்பராக சேர்க்குறீங்கண்டா அதில் நினைக்கவே இல்லாது. வேறு என்னத்தை சொல்கிறது, எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு உண்மையில்.
உப்பு உரப்பு எல்லாம் ஓகே ஆகுது
கூடவும் இல்லை குறையாவும் இல்லை. இப்போ நான் பொய்யுக்கு சொல்லல, உண்மையாக தான் சொல்கிறோம். பிள்ளையண்டா பிள்ளையண்டா சொல்லுவோம் தானே.
சொல்ல இல்லை, அதானே வேணும், சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ம் ம் ம், இல்லை அருமையாக இருக்குது. அந்த முறை உங்களோட முறை வந்து நல்லா இருந்துச்சு எனக்கு, அதான் நல்ல விருப்பம். மற்றது அன்பை எங்களை கூப்பிட்டு உணவு தந்து எங்களை அன்பாக கவனிச்சதுக்கு நன்றி.
சரி, அப்படி இல்லை.
எங்களை முகம் பார்க்காட்டிலும் டெலிஃபோனில் காய்ச்சினாங்க.
அன்பான வரவேற்பு.
அது தீபாவை நம்பி சாப்பிட்றதுக்கு வந்தாங்க, நான் தான் நன்றி சொல்லணும்.
ஜி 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 நான் குரலில் பார்த்து நான் தானே, குரலில் பார்க்க தெரியும் ஒரு ஆள் இல்லை, நான் படத்திலும் பார்த்துனான் குரலிலும் பார்த்துனான். இப்போ எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை. உங்களோட செயல் திட்டங்கள் எல்லாம் அருமையான செயல் திட்டம். நான் முதலாவது அந்த அவ சொன்ன மாதிரி நான் பிடிச்ச என்னென்னு சொன்னால், அந்த நீங்கள் இந்த செய்து இன்னொரு ஆளுக்கு கொடுங்கோ, இன்னொரு ஆள் உங்களால் முன்னுக்கு வரணும். நெகட்டிவாக வர அதுகளை எல்லாம் நீங்கள் எதையும் மனசில் எடுக்கக்கூடாது. எல்லா வாழ்க்கையில் யாருக்கு அந்த காலத்திலேருந்தே நெகட்டிவ் வந்து கொண்டான் இருக்குது. பண்டாரவன்னியன் காலம் மட்டும் அதிலேருந்தே வருது. ம்
அப்படி பிள்ளையோண்டு வராட்டி எங்களுக்கு தெரியாதானே என்ன நடக்குதான்னு சந்தர்ப்பம்.
ம் நாங்கள் திருந்துறாங்க ஒரு சந்தர்ப்பம்.
சரி அண்ணா, சந்திச்சதெல்லாம் சந்தோஷம். நீங்க சாப்பிட வந்ததெல்லாம் சந்தோஷம். அதுவும் என்ன நம்பி சாப்பிட வந்தேன்.
சி இல்லை இல்லை இல்லை, அதை பார்க்கவே தெரியும் தான். அருமையாக நல்ல சூப்பராக இருந்துச்சு இது. வெந்தய கறி, பருத்தங்க, வேறு என்ன கறி?
வெந்தய கறி, பைத்தங்காய், பன்னீர் கறி வச்சுட்டு அதுக்குள்ள நீங்க பன்னீர் எல்லாம்
பன்னீர், ரைட் ரைட்.
பன்னீர் வச்சாச்சு. அப்புறம் என்ன முருங்கைக்காவும் இதுவும் கனவா பார்த்தனீங்களா?
கனவை, ரைட்.
நண்டு.
நண்டு.
நீங்க வெள்ளிக்கிழமை வந்துட்டீங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு மச்சம் தான் சமைச்சு தரேன்னு யோசிச்சேன்.
இல்லை இல்லை, அருமையான மரக்கறி சாப்பாடு இன்றைக்கு.
நான் அது மட்டும் தான் கவலைப்பட்டா.
பாயாசம்.
ஊர்கோழி வெண்டிக்காய்.
வெண்டிக்காய் வறுவலா?
ஓ, அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன். சரியா,
ம் சந்தோஷம் தீபா, நன்றி. சாப்பாட்டுக்கு நன்றி.
நன்றி அண்ணா.